அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகள் கனடாவிற்கு பெரும் கோபத்தை கொடுத்திருக்கின்ற நிலையிலே தற்போது பதிலடி வரி விதிப்பு ஒன்றை தற்போது கனடா செய்திருப்பது அமெரிக்காவிற்கு பெரும் அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற முப்பத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான முழுமைப்படுத்தப்பட்ட வாகன இறக்குமதிகளுக்கு தற்போது கனடா வரிகளை விதித்திருக்கின்றது. கவுண்டர் டெரிஃபாக இருபத்தி ஐந்து சதவீத வரியை கனடா விதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையிலே இதன் மூலமாக கனடாவினுடைய வருவாயாக எட்டு பில்லியன் டாலர்ஸ் சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது இந்த அமெரிக்க வரி விதிப்பினால் வேலைகளை இழந்த தொழிலாளர்களினுடைய நலனுக்காக பயன்படுத்தப்படும் என்று கனடிய அரசு தெரிவித்திருக்கின்றதாம். ட்ரம்பை பொறுத்தவரையிலே உலக நாடுகள் பலவும் அமெரிக்காவுக்கு எவ்வகையிலான வரிகளை விதிக்கின்றதோ அந்த நாடுகளுக்கு பதிலடி வரிகளை விதித்து வருகின்றார். குறிப்பாக சொல்ல போனால் அது பாதி அளவாக இருக்கலாம் அல்லது அதே அளவாக இருக்கலாம். அமெரிக்காவிற்கு எந்த அளவு வரிகள் விதிக்கப்படுகிறதோ அதற்கு பதிலான ரெசிப்ரோக்கல் டாக்ஸை தற்போது அமெரிக்கா விதித்து வருகின்றது. அதிலும் எந்தெந்த நாடுகள் இதிலே சலுகைகளை பெறுகின்றது என்பது அந்த நாடுகள் அமெரிக்காவுடன் வைத்திருக்கின்ற நட்புறவு மற்றும் பொருளாதார ஒப்பந்தங்களை சார்ந்ததாக இருக்கின்றது. குறிப்பாக கனடாவை பொறுத்தவரையிலே நூறு வீதம் அது அமெரிக்க சார்பு நிலையில் இருப்பது போலதான் இதுவரை காலமும் இருந்தது. தற்போது அவர்கள் மாற்றுச் சந்தையை தேட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்கன் டேக்ஸ் மூலமாக கனடாவிலே ஆட்டோமொபைல் துறையில் மட்டும் பார்த்தோமாக இருந்தால் ஆறாயிரம் பேருக்கும் அதிகமானவர்கள் வேலை இழக்க வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே கனடிய பங்குச் சந்தைகள் நூற்றி ஐம்பத்தி இரண்டு பில்லியனுக்கு மேல், அதாவது டிஎக்ஸ்எஸ் புள்ளியை பார்த்தோமாக இருந்தால் மூன்று புள்ளி எட்டு சதவீத வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. எஸ் அண்ட் பி ஃபைவ் ஹண்ட்ரடை பொறுத்தவரையிலே அது one point nine two trillion dollars இழப்பை சந்தித்திருக்கின்றது. சர்வதேச எதிர்வினைகளை, அதாவது அமெரிக்க டாக்ஸிலே சர்வதேச எதிர்வினைகளை பார்த்தோமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியமானது உலக பொருளாதாரத்திற்கு அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கை ஒரு கடும் தாக்கம் என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக சீனாவை பொறுத்தவரையிலே இது அமெரிக்காவிற்கு தற்காலிக வெற்றிகளை மட்டுமே கொடுக்கும், ஒருங்கிணைந்த எதிர்ப்பு ஒன்று தேவை என்று சொல்லி சீனா சொல்லியிருக்கின்றதாம். இதேபோல ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையிலே இது நண்பனின் செயல் அல்ல அப்படின்னு சொல்லி அல்பனீஸ் எனப்படுகின்ற ஆஸ்திரேலியன் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையிலே நீங்கள் என்ன வரிகளை நமக்கு விதிக்கிறீர்களோ அதே வரியை அல்லது அதை விட குறைந்ததாகத்தான் உங்கள் மீது விதிக்கின்றோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அமெரிக்கா எடுத்திருக்கின்றது. இது இரண்டு தரப்பையும் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் நேரடி நேரடியாக நட்பு நாடு என்கின்ற ஒரு அந்தஸ்தை வைத்துக் கொண்டு இந்த நாடுகள் இதுவரை காலமும் அமெரிக்காவை சுரண்டி கொண்டிருந்தது என்பது போலும். ஆகவே நட்பு என்பது வேறு, பொருளாதார வள பகிர்வு என்பது வேறு என்பதை பொட்டில் அடித்தது போல காட்டியிருக்கின்றது ட்ரம்பினுடைய நிலைப்பாடு என்கிறார்கள் பொருளாதார நிபுணர்கள். இதேவேளை கனடாவினுடைய பிரதமரினுடைய அறிவிப்பு இப்படியாக இருக்கின்றது. அதாவது அமெரிக்காவுடன் இதுவரை இருந்த பொருளாதார ஒருங்கிணைப்பு முடிவுக்கு வந்துவிட்டது. பாதுகாப்பு ஒத்துழைப்புகள் தொடரும், ஆனால் வர்த்தக தொடர்புகள் புதிய அடிப்படையிலே மீளுருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்கின்றார். எதிர்கால கனடிய திட்டங்களை பொறுத்தவரையிலே நேர்களே, புதிய வர்த்தக ஒப்பந்தங்களை முந்தியதிலிருந்து வேறுபட்ட வகையிலே செய்ய வேண்டிய ஒரு தேவை கனடாவிற்கு இருக்கின்றது. அதே போல மற்ற நாடுகளுடன் கூட்டணி ஒன்று, வர்த்தக கூட்டணி ஒன்றை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போல பாதுகாப்பு உபகரணங்களையும் கனடாவானது வேறு நாடுகளிடமிருந்தும் வாங்க வேண்டிய ஒரு தேவை தற்போது இருக்கின்றது. இந்த டாரிஃப் யுத்தத்திலே கனடா சரியான பாதையில் செல்லுகிறதா இல்லையா என்பது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடுகளை நேர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். அதே போல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி. மேலும் நேர்களே, இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே பல நேயர்கள் இணையாமல் இருக்கின்றீர்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் நம்முடைய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவும் அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. இணைய விரும்புபவர்கள் தாராளமாக அதிலே இணைந்து கொள்ளலாம். நன்றி.